தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் சார்பில் மாலை நேர கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் வளாகம் எதிரில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் கேசவலு தலைமையில் காலி பணியிடங்களை உடனே நிரப்புதல், Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act கணினி உதவியாளர்கள் அனைவரையும் பணிவரன் முறைப்படுத்துதல், மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை உடனே வழங்குதல், இணை இயக்குனர், உதவி இயக்குனர், உதவி பொறியாளர் மற்றும் ஒன்றிய பொறியாளர் பதவி உயர்வுகளை உடனே வழங்குதல், கிராம ஊராட்சிகளை பேரூராட்சி மற்றும் நகராட்சிகளாக தரம் உயர்த்தும் நடவடிக்கை ரத்து செய்தல் மற்றும் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளுடன் கிராம ஊராட்சிகளை இணைக்கும் நடவடிக்கைகளை முற்றிலுமாக கைவிடுதல், கிராமப்புற தன்மை கொண்ட பேரூராட்சி மற்றும் நகராட்சி கிளை கிராம ஊராட்சிகளாக மாற்றம் செய்தல், கிராம சபை கூட்டங்கள் நடத்துவது குறித்து தெளிவான விதிகளை உருவாக்குதல் மற்றும் ஆக்கிரமிப்பு அகற்றுதல் குறித்த உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்த வேண்டும் என உள்ளிட்ட 18 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி மாலை நேர கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் ரமேஷ், மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர், மாவட்ட செயலாளர் சிவகுமார், மாநில துணைத் தலைவர் பார்த்திபன், மாவட்ட பொருளாளர் ரத்னம், மாநில செயற்குழு உறுப்பினர் முருகேசன், மாவட்ட பொருளாளர் தண்டபாணி மற்றும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.